அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்த உறவுகள் உங்களுக்கு உதவி செய்ய மேலுலகில் காத்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய பாட்டனாரோ பாட்டியோ, உங்களுடைய தாயோ தந்தையோ, சகோதர சகோதரிகளோ யாராவது இறந்து போயிருக்கலாம். அப்படி இறந்து போன அந்த ஆன்மாக்கள் மேல் உலகிலே, சூட்சும உலகிலே, ஆன்ம உலகிலே இருந்து கொண்டு உங்களுக்கு உதவி செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் தெரியுமா? ஒருவர் இறந்து போனால் அவருக்கும் உங்களுக்கும் இருக்கின்ற அந்த தொடர்பு உறவானது அதோடு முடிந்து போகிறது, அறுந்து போகிறது. இதற்கப்பால் அவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான உறவுகளும் இல்லை என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். உயிரோடு உண்டான அந்த உறவு, உடலோடு உண்டான அந்த உறவு, உயிர் போனதும் உடல் மட்டும்தான் அந்த உறவை துண்டித்துக் கொள்கிறதே தவிர அந்த உயிரானது, ஆன்மாவானது, ஆத்மாவானது, ஆவியானது, ஜீவனானது உங்களோடு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் தெரிந்து கொள்வது இல்லை. ஏனென்றால் அதை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு தெரியவில்லை. அவர்களுடைய மனமும் ஆன்மாவும் மேல் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பூமியிலே வாழ்ந்த போது உங்களோடு அவர்கள் கொண்ட உறவு, பாசம், அன்பானது அவர்களுடைய மனதிலே ஆழமாக பதிவாகி இருக்கிறது.
கணவனாக இருந்தால் மனைவி மீது வைத்திருந்த பாசமும் அன்பும் கணவனுடைய மனதிலே மிக ஆழமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாய் தந்தையாராக இருந்தால் தாய் தந்தையர் தன் மகன்களின் மீது மகளின் மீது வைத்த அந்த பாசம் அன்பு நேசமானது அவர்களுடைய மனதிலும் ஒரு ஆழமான ஒரு பாதிப்பை உருவாக்கி இருக்கிறது. அப்படி அந்த உறவுகளின் மீது வைத்திருந்த அந்த பாசம் நேசமானது அது அழியாமல் அப்படியேதான் அந்த மனத்தோடு மேலே சென்றிருக்கிறது. அவர்கள் உங்கள் மீது இப்போதும் பாசமாக தான் இருக்கிறார்கள், அன்போடு தான் இருக்கிறார்கள், உங்களோடு உறவாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு அது தெரிவதில்லை. இறப்புக்கும் மறுபிறப்புக்கும் இடையில் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதை ஆவி உலக வாழ்க்கை என்று சொல்லலாம், சூட்சும உலக வாழ்க்கை என்று சொல்லலாம், ஆன்ம உலக வாழ்க்கை என்று சொல்லலாம். இப்பொழுது அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மறுபிறப்பு எடுக்கின்ற வரை அவர்களுடைய வாழ்க்கை அங்கேயே தான் இருந்து கொண்டிருக்கும். அந்த சூட்சும உலகில் அவர்கள் வாழ்கிறார்கள் பார், அவர்கள் உங்களோடு பூமியில் வாழ்ந்த போது வைத்திருந்த அந்த நேசமானது, அந்த பாச பிணைப்பானது, அந்த நெருக்கமானது அவர்களை பொறுத்தவரையில் மாறவில்லை. நீங்கள் தான் அதை மறந்து விட்டீர்கள். அவர்கள் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும், எந்த ஒரு செய்வினையும், எந்த ஒரு கந்திஷ்டியும், எந்த ஒரு தீய சக்தியும் உங்களுக்கு வந்து சேராத வண்ணம் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் இப்போது வாழ்ந்து வருகின்ற ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஆனந்தமான வாழ்க்கை இருக்கிறதே, அது அவர்களுடைய பாதுகாப்பினால் உண்டான வாழ்க்கையை தவிர நீங்களாக தேடிக்கொண்ட வாழ்க்கை அல்ல. இதை எத்தனை பேர் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்?
அவர்கள் மேலிருந்து நீங்கள் உதவிகளை கேட்பீர்கள் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையிலிருந்து வெளிப்பட முடியல, உங்க குடும்பத்துல ஒரு நல்ல காரியங்கள் நடைபெறல, நீங்கள் தந்த பணம் திரும்பி வரல, நீங்களே எதிர்பார்க்காத உடல் நோய்கள் உங்களுக்கு வருகிறது, எதிரிகளால் துன்பம் வருகிறது, பல பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இவையெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. கண்ணால் காணாத, நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத கடவுள்களை எல்லாம் எண்ணி உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லி கோயில் கோயிலாக ஏறி இறங்குகிறீர்களே, உங்களோடு பல ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்த, கண்ணால் பார்த்த அந்த கடவுளிடம் நீங்கள் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரவே இல்லையா? என்ன சொல்கிறார்கள்? மாதா பிதா குரு தெய்வம் என்று தானே சொல்கிறார்கள். நீங்கள் கண்ணால் கண்ட கடவுள்கள், அது உங்களுடைய பாட்டனாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், உங்களுடைய தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். யாரோ ஒருவர் அவர் இந்த உடலை விட்டு உயிர் வெளியேறியவுடன் அவர் தெய்வத்திற்கு சமமாக மாறிவிடுகிறார்கள், தெய்வ நிலையை அடைகிறார்கள் என்று தானே சொல்றோம். அப்ப கண்ணால் கண்ட கடவுளிடம், பல ஆண்டுகள் உங்களோடு வாழ்ந்த அந்த ஆன்மாவிடம், ஆத்மாவிடம் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை, பிரச்சனைகளை வைத்து காப்பாற்றுவதற்கு வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏன் வருவதில்லை? இதை நினைத்துத்தான் அவர்களும் துன்பப்படுகிறார்கள். உங்களை காப்பாற்ற எங்களால் முடியுமே. அப்படி இருக்கும்போது, காப்பாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கும்போது, நீங்கள் எங்களை விடுத்து நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத கடவுளிடம் போய் கேட்கிறீர்களே. ஒரு கடவுளா? முருகன் கிட்ட போறீங்க, விநாயகர் கிட்ட போறீங்க, பெருமாள் கிட்ட போறீங்க, சிவன் கிட்ட போறீங்க. எத்தனை கடவுள்களை மாற்றி மாற்றி நீங்கள் வணங்கினாலும் கூட எங்களிடம் நீங்கள் வராத போகாத வரை அந்த கடவுள்களால் கூட உங்களுக்கு உதவி செய்ய முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார்கள்.
வாழும் பொழுது அவர்களுடைய மதிப்பையோ மகிமையோ புரிந்து கொள்வதே இல்லை. தன்னுடைய தகப்பனாரிடம், தன்னுடைய கணவனிடம், தன்னுடைய மனைவியிடம், தன்னுடைய பிள்ளைகளிடம், தன்னுடைய சகோதர சகோதரிகளிடம் 20-30 ஆண்டுகள் கூட பேசாத மனிதர்கள் இந்த உலகில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இறந்து போன பிற்பாடு, ஐயோ நாம் தவறு செய்து விட்டோமே, நாம் பேசியிருக்கலாமே என்ற எண்ணம் எப்போது வருகிறது? அவர்கள் போன பிற்பாடு வருகிறது. அதை அவர்கள் பெரிய குற்றமாக எடுத்துக்கொள்வதே இல்லை. உன்னுடைய அறியாமை, உன்னுடைய புரியாமை என்று அவர்கள் மன்னித்து விடுகிறார்கள். இதற்கு தான் அதை பித்ரு தோஷம் என்று சொல்வார்கள். முன்னோர்களுடைய தடங்கள், முன்னோர்களுடைய சாபம், முன்னோர்களுடைய கோபம் என்று சொல்வார்கள். அவர்களை நீங்கள் நினைத்து உங்களுக்கு வந்திருக்கின்ற துன்பங்களை, கஷ்டங்களை, பிரச்சனைகளை தீர்த்து வைக்குமாறு நீங்கள் பிரார்த்தனை செய்தால் போதும், அவர்கள் ஏதோ ஒரு வகையில் சூட்சுமமாக வந்து உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க செய்கின்ற ஒரு பேராற்றல், ஒரு பெரிய சக்தி அந்த ஆத்மாக்களுக்கு உண்டு. இதை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரை உங்களால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாது. ஆனால் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று உங்களுக்கு உணர்த்துகிறார்கள். எதன் மூலமாக என்றால், உங்கள் கனவுகளில் வந்து அவர்கள் காட்சி தருகிறார்கள். அந்த கனவில் காணுகின்ற காட்சி அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பதனுடைய ஒரு எச்சரிக்கை தான், ஒரு தகவல் தான். எங்களுக்கு கனவுல வராங்க பல பேர் சொல்றீங்க. அவங்க ஏன் வராங்க? உங்கள் மீது இருக்கின்ற அன்பால் வருகிறார். நீங்கள் அவர்களிடம் எதையும் கேட்பதில்லை, அவர்கள் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அதை சரியாக யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களை நினைத்து நாள்தோறும் ஒரு 5 நிமிடம் அவர்களை நினைத்து பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய கஷ்டங்களை, கவலைகளை, துன்பங்களை, பிரச்சனைகளை அவர்களிடம் எடுத்து கூறினால் அவர்கள் உங்களை எப்படிப்பட்ட துன்பங்களில், பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய வல்லமை, ஆற்றல் அவர்களுக்கு உண்டு.
இதை அனுபவத்தில் உணர்ந்தவர்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். ஆகவே இறந்து போனவர்கள் உங்களை விட்டு ஒரே அடியாக அவர்கள் உங்களை விட்டு விலகிவிடவில்லை. அவர்களுடைய உறவு துண்டிக்கப்படவில்லை. அந்த உறவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தான் அதை புரிந்து கொள்வதே இல்லை. பல விஷயங்களில் இது நிரூபிக்கப்பட்ட உண்மைகளாகும். இறந்த உறவுகளை தொடர்பு கொள்ளுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனைகள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல், துன்பங்கள் இல்லாமல் உங்களால் வாழ முடியும். அவர்கள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக எப்போதும் இருப்பார்கள். உங்கள் உடனேயே பாதுகாப்பாக வருவார்கள். புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.